Karuppasamy Rajapalayam.
Rajapalayam.
குழந்தை பற்றி கேட்க வந்தது யாரப்பா? குழந்தை, உனக்கு குழந்தை வேணுமா? வாங்க மகளே, குழந்தை வரம் கேட்க வந்திருக்காங்க. இருங்க இருங்க. என்னம்மா ராஜபாளையமா? இல்லையே, ராஜபாளையத்துல வேற ஒரு கிராமம்ல உனக்கு. முகவூர் குமந்தாபுரம், அதானே பார்த்தேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன்னுடைய உடல்நிலையை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். வயிறு எப்பொழுதும் கர்ப்பப்பை சம்பந்தமான ஒரு அழுத்தமான நிலை இருந்துகிட்டு இருக்கு. அதை டாக்டர்கிட்ட கேட்கும் பொழுது ஒரு கட்டி சம்பந்தமான குழப்பம் இருக்குன்னு சொல்லி பயங்காட்டிருப்பாங்க. என்ன உண்மையா இல்லையா? அது பயங்காட்டிருப்பாங்கன்னா அவங்க பொய் சொன்னாங்களா? ஆனா ஸ்கேன் ரிப்போர்ட்டே அப்படிதான் இருக்கு. தேய்ச்சி குளிச்சுக்கோ, மென்சஸ் பீரியடோட சேர்ந்து அது கரைஞ்சி போயிடும். புரியுதா? இதுல இருந்து 3வது மாதத்துல குழந்தை ஜனனமாகும். தை மாத பௌர்ணமி தைப்பூசமாக இருக்கும். அன்னைக்கு உங்களால வர முடியுமான்னு தெரியல. மாசியில வரக்கூடிய பௌர்ணமி, 3 பௌர்ணமிக்கு வரணும். 3வது பௌர்ணமி என்று குழந்தை பாக்கியம் கிடைக்கும். யார் பிறப்பான்னு கேட்டேன், அகிலாண்ட ஈஸ்வரி வந்து பிறப்பா. பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும் உனக்கு. அகிலா தேவின்னு பேர் வைக்கணுமா? கல்லுன்ட்டு வா. சாமி இந்தா இந்தாடா. இப்போதைக்கு கொஞ்சம் தொழிலில் மனக்குழப்பமும் கொஞ்சம் கடன்களும் கஷ்டமும் இருக்கு. இன்னைக்கு தர நல்லா இருக்கு. பெற்றவங்கள்ட்ட சண்டை போடக்கூடாடா, முட்டாப்பேல. மனசை பக்குவப்படுதுன்னு இவ தான் சொல்லி கொடுத்து சண்டை போடுதுன்னு இவளுக்கு கெட்ட பேர் வந்துடும். உண்மையா இல்லையா? வந்துருச்சுல. அப்போ உன் அறிவு அடக்கடாம இல்லை. நல்லா இரு மகளே, ஆனந்தமா இரு என் செல்ல குட்டிகளே. நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. யார் இது?
என்ன சிவா என்னை கூட்டு வந்தாரு சிவா. நீங்க இப்படி விட்டுருங்க சொல்லி டச் போன்ல காமிச்சு என்னை கூட்டு வந்தாருமா.
<laughs> ராஜபாளையம் ஆன்மீகவாதிகள். உட்காருங்க, சாமி கும்பிட்டு வாங்க, உட்காருங்க.
தெரியும், அதனால தான் உங்களுக்காக 1000 ரூபா கொண்டு வந்தேன். சரிங்க.
உட்காரலாம், உட்காருங்கோ.
கருப்பு ட்ரெஸ்.
அருள் மார்க்கமே திருமார்க்கம். ஒரு நாள் வடிவத்தில் ஜோதி தெரிந்ததே, அந்த ஜோதி உள்ளிருந்து தெரிந்ததா வெளியே இருந்து தெரிந்ததா? உள்ஒளின்னு ஒண்ணு இருக்கு, அதை யாராவது புரிந்தீர்களா? புரியல. வெளியே இருந்து தெரிந்தால் அது பிரபஞ்ச ஒளி, உள்ளிருந்து தெரிந்தால் அது ஆத்ம தரிசனம். உண்மையா இல்லையா? ஆத்ம தரிசனம் பார்த்த பிறகு உலகியலுடைய இன்பத்தை பற்றிய வெறுப்பும் இறைமயமே புனிதமானது என்ற ஒரு எண்ணமும் தெளிவாகி இப்போது ஆன்மீக நிலைக்கு வந்திருக்கிய. நிறைய பக்தர்கள் உன்னை நாடி ஆசீர்வாதத்தை பெற்றாலும் இன்னும் நிறைய விஷயங்களை சாதிப்பதற்காக உலகம் சுற்றுகிற ஒரு ஆன்மீக பயணம். முதல்ல காசியை நாடிவிட்டாய்.
கரெக்ட் கரெக்ட் மகனே, கரெக்டா சொன்னீங்க. காசி ஹரித்துவார்ல தான் சிவன் எனக்கு ஐக்கியமானதை டச் போன்ல ஃபுல்லா போட்டாங்க.
அதை ஏன் சொன்னோம்னா தண்ணி பண்ணி கொடுமா.
டச் போன்ல ஃபுல்லா சொல்லிட்டாங்கம்மா, அவங்க எல்லாத்தையும் போட்டாங்கம்மா. ஏன் தெரியுமா?
அந்த காசியை நாடி, ஏன்னா உலகத்துல மோட்சத்துக்கு போகக்கூடிய இடம் எங்க இருக்கு?
எல்லாருக்கும் தெரியும்.
கடைசியா போகக்கூடிய இடத்துக்கு நீ முதல்ல போயிட்ட.
சிவன் ஐக்கியமைக்கிறது வந்து உறுதிப்படுத்தி சொல்லிட்டாங்க.
அந்த நிலைகளில் ஏற்பட்ட அந்த ஜோதிர் லிங்கம் அமைதி, முதல்ல அமைதி.
மாலை, பாம்பு மாலை மாலை போட்டிருப்பாங்க.
அந்த ஆன்மீக நிலையை உணர்ந்து இப்ப இருக்கிறதுனால குருபீடத்திலிருந்து எழக்கூடாது. ஆனா நீங்க எழுந்து நடந்துகிட்டு இருக்கீங்க. அதுக்குரிய காலம் வரப்போகுது. ஆடி அமாவாசையிலிருந்து இருப்பாய். வெற்றி உண்டு. சக்தி சுரபாய நமோ நம. வரலாம். ஏற்கனவே ஒரு சமாதி வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. என்னப்பா, அந்த குருவனுடைய திருமார்க்கம் என்னுடைய ஆத்மாவை தொடுமா, அந்த நிலை எனக்கு கிடைக்குமா என்ற ஒரு ஏக்கம் உன் உள்மனதில் இருக்கு. துணையாக்கித்தானே. நல்லா இருக்கும் மகனே, வாழ்த்து. வெற்றி அடையலாம். எத்தனையோ இடங்கள்ல குறி சொல்றவங்க எல்லாம் ஆங்காரத்தையும் முக அசைவையும் சாமி ஆடிக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு சொல்றாங்க. இந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஞானமா இருக்கு, நம்ம போய் பார்ப்போமே, தெளிவு இருக்கா இல்லையான்னு சிந்திப்போம்னு நினைச்சு என்ன நீ பல நாள் ஆராய்ச்சி பண்ண. உண்மையா இல்லையா? அந்த ஆராய்ச்சியில இங்க தெளிவு இருக்கு என்பதை உணர்ந்துதான் என்னை பார்க்க வந்திருக்க. அதனால ஆகாயத்துக்கும் உள்மனதுக்கும் தொடர்பு இருப்பதை போல் ஆன்மீகவாதிகளுக்கும் குருமார்களுக்கும் ஒரு சொந்தம் இருக்கு. இருக்கா இல்லையா? அதை நிரூபிச்சிருக்கேன். வெற்றி உண்டுப்பா. நல்லா போயிட்டு வாங்க.
அன்னதானம் சாப்பிட்டு போங்க. இன்னும் காசிநாதனே என் தெய்வம், கட்டிய மனைவி குல தெய்வம், மனைவியின் தெய்வமும் ஒன்றில்லை. சார் ஆனந்தமடையுங்கள், ஆனந்தமடையுங்கள், ஆனந்தமடையுங்கள். சார் புண்ணியமடைங்க. இவருக்கு ஒரு மாலை கொடுங்கப்பா. ஏன்னா பத்திரகிரியார் மோட்சம் பெற்றோன்னா பட்டினத்தார் மனன் வந்தார். அந்த மாதிரி நான் கூட்டு வந்த அம்மாவுக்கு சாமி மாலையை கொடுத்தாரு, எனக்கு கொடுக்கலையே. அந்த உள்மருந்து வேண்டாம். இந்தாப்பா பக்கத்துல வா, வெற்றி அடைந்து கொள். நாராயணா நாராயணா சென்று வாங்க. அடுத்து நிறைய இருக்காங்க. ஹரி ஹரி நாராயணா கோவிந்தா. இன்னும் என் தண்ணி நாமா குடிக்க. ராஜபாளையத்திலிருந்து ஆஸ்திரேலியா வர தொடர்புடையவன் வந்திருக்காயா. ஆப்பிரிக்காவா எங்கப்பா? காலில் வந்துட்டு வரலாம். ஏற்கனவே காலில் வந்துட்டு நீங்க கவனிக்காம எங்களை ஓயாம விட சொல்லுதிய. சாமி எத்தனை தரம் உங்க காலில் விடுவேன் அப்படி சொல்லுவா. உட்காரு. karuppasamy, ஆமா, உங்களை நினைக்காத நாடு இல்லை, உன்னை கும்பிடாத நாடு இல்லை. எங்க மனசுக்கும் அறிவுக்கும் தெளிவு கொடுத்த ஒரு மகானாகவும் தெய்வமாகவும் உங்களை நான் பூஜித்துக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒரு கேள்விக்கு மட்டும் எனக்கு இதுவரை பதிலும் கிடைக்கல, பலனும் கிடைக்கலையே அப்படின்னு ஒரு உள்ளம் இருக்கா இல்லையா? அது இனிமேல் நடக்குமா அந்த வெளிநாட்டு பயணம்? இன்னும் என் வயசை வச்சு தள்ளிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உள்ளத்துல இருக்குப்பா. இருக்கா? ஆனா உனக்கு ஒரு சான்ஸ் நான் கொடுப்போம்னு சொன்னதுதான். இப்ப அடுத்த டெஸ்ட் வந்துகிட்டு இருக்கு, தெரியுமில்ல உனக்கு? அதுல 2 நண்பர்கள் உன் பக்கத்துல இருக்காங்க. ஏற்கனவே முதல் டெஸ்ட் நீ ஓகேன்னு இருக்க. இப்பவும் மீண்டும் ஒரு சான்ஸை தந்து இன்னும் ஒரு முறை போய் 3 ஆண்டுகள் இருந்து முக்கோடிகள் சுமந்து வருவாய். வெற்றி உண்டு. வேற என்ன வேணும்?
சாமி கொடுத்த உத்தரப்படியே கோர்ட்டில் கேஸ் ஜெயிச்சிருச்சு.
சரி சரி சரி.
நீதிமன்றத்தில் வெற்றி அடைந்தாய்.
சொல்ல எங்க
எப்படியாலும் ஜெயிச்சு அந்த சந்தோஷம் எனக்கு போதாதா? வேற என்ன வேணும் உலகத்துல?
திரும்ப அப்பீலுக்கு போயிருக்காப்புல, திரும்பவும் ஆர்டர் கொடுத்து
அந்த அப்பீல் செல்லாது. இந்த நல்லா இருக்கும், சந்தோஷமா இருங்க, ஜெயிச்சு தரேன்.
அக்காவுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல்
உடல்நிலை சரியில்லை, வயசாயிடுது, அதை புரியாம நீங்க வாட்டுக்கு எங்க பின்னாலேயே சுத்திக்கிட்டு அலையுதிய. ப்ராக்டிக்கலான லைஃப்பை சிந்திங்கப்பா. உண்மையா இல்லையா?
ஏதோ நல்லபடியாக வீட்டில்
எங்க அக்காளுக்கு பல்லு விழுந்துருச்சு, முளைக்க வைங்கன்னு என்ன கேட்கக்கூடாது. நீ என் தலையில முடியல சாமி, முளைக்க வைங்கன்னு சொன்னா நடக்காதுடா. அது பகவான் விதிச்ச விதி. உண்மையா இல்லையா? ஆயுள் கண்டம் இல்லாம உடல் சேதம் இல்லாம காப்பாத்தி தாரேன்.
சுவாமி சார்
உன் சகோதரன் மனம் குழம்பிக்கிட்டு இருக்கான். அவன் மண்டையை கொஞ்சம் திருத்தி ஒரு முடிவுக்கு வர வைப்போம், தெளிவு பண்ணுவோம்.
சாமி ஒரு ரெண்டு அக்கா பையனுக்கு கல்யாணம் பண்ணி முப்பது நாள் தான் வாழ்க்கை பற்றில தனித்தனியாக இருக்காங்க. என்ன பண்ண?
அவங்கள கூட்டு வந்து பார்ப்போம், அடுத்து சந்திப்போம். நல்லா இருங்க. ஓகே, புண்ணியம் அடைங்க, புண்ணியம் அடைங்க. தொழில் சம்பந்தமாக மனம் பாதிக்கப்பட்டது யார்? கால் விழுந்துட்டு வா. இன்னும் 2 தடவை விழுந்துட்டு வாடா. அப்படியா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த போற வழியில இடதுபுறத்திலிருந்து இன்னொரு சந்துக்குள்ள போனா ஒரு அம்மன் கோயில், சிறிய அம்மன் கோயில் இருக்கு. இடதுபுறத்திலிருந்து இன்னொரு சந்துக்குள்ள போனா இருக்கா? அதையெல்லாம் தாண்டி போய் பார்த்தேன். அங்க அந்த ஏரியாவில் முனீஸ்வர சாமியை பத்தி கொஞ்சம் பேசிக்கிடுவாங்க. ஆனா அந்த சாமி அங்க இல்லை, பேசிக்கிடுறாங்க. இதுதான் உன்னுடைய எல்லை. ஆனா உன் வீட்டுக்குள்ள முருகப்பெருமான் பச்சை மயில் வாகனத்தோடு பன்னீர் கை தோளோடு வந்து நிற்கிறான். இப்போதைக்கு 3 ஆண்டு காலமாக தொழிலில் நஷ்டமும் கடனும் பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. இந்த மனநிலைகளிலிருந்து மாற்றி கொடுக்கணும். உடல்நிலைகளில் உள்ள குறைகளை தீர்க்கணும். யாரோ ஒருத்தன் என்னமோ சொல்லுதான், என்னது அது? அப்படியா? கால் வந்துட்டு வா. பேசாதான்னு சொல்லு. வேற என்னப்பா வேணும்?
இது ஊரில் karuppasamy கோயில் கட்டலான்னு திருவண்ணாமலையில் யாரும் கலந்து யாரும் பங்காளிங்களாம் சேர்ந்து.
நான் யாரோ ஒருத்தங்க பேசிக்கிட்டு இருக்காங்களே என்னன்னு கேட்டனே, அங்க ரெண்டு கையை காட்டுதான், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு. யாரோ ஒருத்தன் என்னமோ சொல்லுதான், என்னமோ சொல்லுதான். 4 பேர்கள்
ம்
அந்த கோயிலை கெட்டதுக்கு ஒன்ன தலையிட விடாம தடுத்து நிறுத்துவார்கள்.
ம்
புரியுதா?
புரியுது சாமி.
அந்த மனம் உடையவர்களாக இருக்காங்க. ஆனா அவங்க உன் முன்னிலையிலேயோ உன்னுடைய மேனிலையிலேயோ அதை செய்யறதுக்கு விருப்பம் இல்லை.
ஆ
ஆனா அந்த கோயில் அங்க உருவாகுமான்னு கேட்டேன். உருவாகும்.
அது எந்த பக்கம் உருவாகும்? கிழக்கே தேசிய மேற்கே வடக்கே தெரியல. அது வீடு ரெண்டு பக்கம் பக்கம்
வலது பக்கத்துல நேர்முகமாக இருக்கக்கூடிய கிரவுண்டு பக்கத்துல நடக்கும் அது கோயில்.
இடம் எங்கே அமையுதுன்னு தெரியல. இப்போ வீடு
பார்த்துக்கிடுவோம். தை மாதம் உங்களுக்கு அது அமையும்.
தை மாதம்.
பொறுமையாக இருக்கணும். 4 பேர் வாக்குவாதம் பண்ணுவோம்.
ம்
அது போலீஸ் வழக்காக மாறாம பொறுமையோடு இருந்து செயல்படணும்.
ம்
கட்டிடுவோம், வெற்றி உண்டு.
கை கால்லாம் ரொம்ப அசதி,
அதான் உடல்நிலையை பத்தின்னு சொன்னேன், நீ கேள்வியே கேட்கலையே.
பார்வை பிரச்சனை.
மாத்திருவோம், தைரியமா இருக்கு. கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம்.
வாமா, இந்தா ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும். karuppasamy, ஆமா, அதே பெங்களூர் எல்லை, பெங்களூர் எல்லை. பிள்ளைய பத்தி கேட்க வந்த யாருமா? மணி காலைல வந்துட்டு வரலாம். மகாசக்தியே துணை. வா மகளே, வந்து உட்கார். மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. வரலாம். மாரியம்மன் ஒரு தெய்வம் வருது, அது எங்கப்பா இருக்கு?
உட்காருங்க, முன்ன தள்ளி வேகமா. லேட் ஆகுது, முன்ன தள்ளி வாங்க.
மனம் குழம்பாம மனதை அலைப்பாய விடாம என் பக்கத்துல வரணும்.
கேக்குறத கவனிச்சு பதில் சொல்லுங்க.
வா, நீங்க எங்க தள்ளிருங்க, உட்கார முடியுமா?
உட்காருங்க.
சரி, உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். உங்க வீட்டில இருந்து சரியாக 1 கிலோமீட்டருக்கு உள்பட ஒரு அம்மன் கோயில், மாரியம்மன் கோயில் இருக்கு. சரியா? ஏன்னா மாரியம்மன் கோயில் எங்க இருக்குன்னு கேட்டோடனே உனக்கு அதை புரிய முடியல, அதான் அது இவ்வளவு தூரத்துல இருக்குன்னு நான் சொன்னேன். இப்போ வீட்டுக்குள்ள உங்க எல்லாருக்கும் மதியில ஒரு குழப்பம். அது என்ன மதியில் குழப்பம்? சைக்காட்டிக் ப்ராப்ளமா? இல்ல, ஒரு வகையில அது சைக்காட்டிக் ப்ராப்ளம் கூட சொல்லலாம். ஏனென்றால் இரவில் தூங்காத ஒரு மன உளைச்சல், பேய் பிடிச்சது மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை, தூங்காம இருந்து எழுந்திருத்தல், நம்முடைய மனதுக்கு புறம்பாக நடக்கின்ற மன ஆற்றல், இவளுடைய உள் மன ஆற்றல் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு மனதத்துவ நிபுணர்களை பார்த்தீங்களா? நீங்க பார்த்தீங்களா? இவளுடைய மன ஆற்றலை திசை திருப்பி தெளிவுபடுத்தி தர வேண்டியது என் பொறுப்பு. அது உண்மையிலே மாந்திரிகத்தால் நடந்திருக்குமா அல்லது தெய்வ குற்றமா நடந்திருக்குமான்னு ஒரு சந்தேகம் உன் மனசுக்குள்ள இருக்கா இல்லையா? மந்திரமும் இல்லை, தந்திரமும் இல்லை, மாயாஜால வேலையும் இல்லை, தெய்வ குற்றமும் இல்லை.
பகுத்தறிவோடு உணர்ந்து பார்த்தால் தேவையில்லாத மன அதிர்ச்சியில் உள்மனதின் திசை திருப்பம். அதுக்கு பேர் மனக்கோட்டம் என்னும் நோய். என்ன நோய்? மனக்கோட்டம். அதை நேர்கோடுக்கு கொண்டு வந்து நான் நல்லாக்கி தந்துருந்தேன். காலில் விட்டுவாங்க.
கருப்பசாமி ஐயா, மிதுனம் நைட்ல தூங்க மாட்டாரு ஒவ்வொரு நேரம்.
பக்கத்துல வாங்க. குடியிருக்கிற வீட்டுக்குள்ள ஏதோ ஆவி நடமாடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம், கற்பனை உள்ளுக்குள்ள இருக்கு. நீ நினைக்கிறது மாதிரி நம்ம நினைச்சதுதான் சரியா இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுவோமான்னு என்கிட்ட எந்த சிந்தனைக்கும் வந்துடாத. என் பாதையிலேயே வா, சரியாகவே நடக்கும். சரினா? அதனால இது மைய வேலை இல்லை, மந்திர வேலை இல்லை, தந்திர வேலை இல்லை. 3.25 ஆண்டுகள் தொழிலாள மன வருத்தங்கள், பணத்தால கஷ்டங்கள், புரியுதா? அதே மாதிரி நண்பர்களால் ஏமாற்றங்கள், இவைகளெல்லாம் நடந்து பாதிக்கப்பட்டனுடைய மன உணர்வின் தாக்கம், அமைதியற்ற நிலையும் சூழ்நிலைகளும் இப்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா வீட்டினுடைய அருகில் மாந்திரிகம் சம்பந்தமான பூசை சம்பந்தமான சில அடையாள பொருள்கள் கிடந்திருக்கு. அந்த பொருளை பார்க்கும் பொழுது இது எப்படி சாமி நடக்காம இருக்கும், அதனால நான் நினைச்சதுதான் உண்மைன்னு நீ கன்ஃபார்ம் பண்ண வர. என்னடி உண்மையா இல்லையா சொல்லே?
ஆனா போட்டது உண்மைதானே சாமி?
கால் விழுட்டு வா. காட்டி கொடுத்து கொலகாரி ஆயிடக்கூடாதுன்னு கால் விழுட்டு வா. போட்டது உண்மை, செஞ்சது உண்மை, நம்மளை அது வந்து பாதிக்கலைங்கிறது நான் சொல்ற உண்மை.
அதை காப்பாத்துனது நீ தாங்கண்ணா ஐயா.
ஆமா, அது வந்து உங்களை பாதிக்கவில்லை என்பது மட்டும்தான் நான் சொல்ற உண்மை. ஆனா அவங்க செஞ்சது உண்மை, போட்டது உண்மை, அந்த சக்தி உங்களை பாதிக்கவில்லை. இதை நீங்க புரிந்து கொள்ளணும். கிரகங்கள் உங்களை காக்காயும் வந்து உட்கார, பனங்காயும் கீழே விழ, இப்படித்தான் நடந்துச்சு. அதனால இந்த நிலைகள்ல இருந்து மாற்றித்தாரேன், புனிதமாக உங்களை வாழ வைக்கிறேன்.
ஐயா, பொண்ணு
பொண்ணு 10வது.
எக்ஸாம் எழுத போகிறான்.
ம்,
ஐயா ஆசீர்வாதம்
ஒரு பேனா எனக்கு.
எடுத்துங்க ஐயா. கருப்புசாமிக்கு எல்லாரும் தானா?
வா பக்கத்தில் வா. இங்கிலீஷ் நாலேஜ் நல்லா இருக்கு, நல்ல பிள்ளை. சயின்ஸு சம்மந்தமானது கொஞ்சம் மைனஸாக இருக்கிறா. என்ன மேக்ஸு ஃபிசிக்ஸ் இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் மைனஸ்.
மேக்ஸ்.
கண்ணை மூடு தாத்தா தாரேன் அந்த சக்தியை. இந்தா, வெற்றி அடைவாய், புனிதம் அடைவாய்.
ஆமாங்க.
இருந்து என்னை பார்த்து போங்க. என்ன நல்லா இருங்க.
வயிறு வலி வயிறு வலின்னு அடிக்கடி வராங்க சாமி.
ம், கூடிய சீக்கிரம் நான் டாக்டருக்கு படிச்சோம் இல்லை. கொஞ்சம் பக்கத்தில் வா. நல்லா சாமியை நினச்சிக்காடா தாத்தாவை. கருப்பசாமிக்கு
அரோகரா.
அதே பெங்களூர் எல்லை என் மனை மண்ணு சம்பந்தமான குழப்பத்தை தீர்த்து தாய்யா கருப்பசாமி அப்படின்னு கேட்டு வந்தவங்க காலில் விழுந்துட்டு வாங்க. உங்க மண்ணு மன டாக்குமெண்ட் எல்லாம் படிச்சு பார்த்தேன். உங்க பக்கத்துல சரியா இருக்கு. ஆனா லீகல் ஒப்பீனியன்ல ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனா தேவையில்லாம ஒருத்தன் மட்டும் வந்து குழப்புறான். அதுல எந்த பிரச்சனையும் இல்லாம காப்பாத்தி உங்க இஷ்டப்படி இதை பொண்ணாக்கி தரணும். அவ்வளவுதானே விஷயம். கொண்டாங்க, பொண்ணாக்கி தரணும். காலில் விழுந்துட்டு வாங்க. அது இருக்கான்னு பாத்திர வேண்டாமா? உமர் கையாம் பாடல் படிச்சிருக்கீங்களா? உமர் கையாம் பாடல் படிச்சிருக்கீங்களா? ஒரு சிறந்த ஒரு புலவர் அவர். வீணே மண்ணை கொடுத்து பொன்னை தாய் என்று கேட்டால் பொல்லாத மானிடன் என்ன செய்வான் என்று எழுதினார். வீணே வீணே மண்ணை கொடுத்து பொன்னை தாய் என்று கேட்டால் பொல்லா மனிதன் என்ன செய்வான் அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன் இந்த வார்த்தையை சொன்னேன்? சாமி, இந்த மண்ணை உன் கையில கொடுத்திருக்கிறேன், இந்த மண்ணு இருக்கிற இடத்துல புதையல் இருக்குன்னு எனக்கு சில அறிகுறி தெரிஞ்சுது. உண்மையா இல்லையா?
உண்மை சார்.
அது உண்மையா இல்லையா? இத karuppasamy கன்ஃபார்ம் பண்ணி தரணும். அப்படி தந்துட்டா எடுக்கிறதுல சரி பாதி சாமிக்கு பாதி எங்களுக்கு அப்படின்னு சொல்லிடும். இதானப்பா உண்மை.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.